ஐயோ
ஐயோ சிக்கணும். இப்படி இழுத்து நல்லா சொருவி கட்டுறேன்.
தூக்கி பாக்குறேன். ஆ ஓகே ஓகே இல்ல. ம்
ஆமாண்ண. அப்பா அப்பா புஜ்ஜுக்குட்டி, உனக்கு வண்டி கத்து தர போறேன்.
ஏய்
ஏய் ஓயெல்லாம் சொல்லக்கூடாது, மாமான்னு சொல்லணும்.
மூடிக்கிட்டு இருக்கு. அப்பதான் கத்து. சும்மா உங்ககிட்ட கத்துக்க முடியாது.
ஆ,
அப்புறம் எவனையாச்சும் ரோட்ல போறவெல்லாம் கூப்பிட்டு கத்தா சொல்லுவேன்.
நீ எவனோ ரோட்ல போ வண்டி கொட்டு தர சொல்றேல்ல, நான் கத்து தரேன்.
ஆ ம்
நல்லா தூக்கி சொருவு, நல்லா நானும் மடிச்சு கட்டுறேன். பொடி எடுத்து நல்லா தூக்கி சொருவு.
இப்படி இப்படி இது போட்டு பார்க்க. தள்ளு தள்ளு தள்ளு.
போட்டு போட்டு பாரு, நான் போடுறேன்.
நான் போட்டு பார்க்க. இப்ப ஏ லூசு, நான் தானே ஓட்ட போறேன், நான் தானே காரை போடணும் பைத்தியக்காரா.
அட நான் சாவியை போடுறேன். சரி சரி, அதை போடவே நல்லா.
ஐயோ
ஐயோ சிக்கணும். இப்படி இழுத்து நல்லா சொருவிங்க. நல்லா தூக்கு, இன்னும் தூக்கு. காலை இப்படி தூக்கணும்ல, நான் எப்படி நல்லா தூக்கி கட்டுறேன்.
தூக்கி பாக்குறேன். ஆ ஓகே ஓகே இல்ல. ம்
ஐயோ ரொம்ப விரிக்காதா.
ஆ ஓகே. இல்ல போட்டு பார்த்தேன்.
இது சொருவத்துக்கு அம்மா நாயி, நான்லாம் ஈஸியாக சொருவேன்.
போதுமா?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், வெயில் வேற.
ம்
ம் ம் முடி எடுத்து மூஞ்சில போடு. திரும்பு.
ஏய் நீ இங்க பாத்துட்டு இருக்க பிரியா. அம்மா லூசு, கத்துற முகரை மூஞ்சி போற.
நான் நீ என்னை வச்சுக்கிட்டு இருப்பற.
ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டானு கத்து கொடுக்கறதுக்கு. இப்ப வேற நீ வேற வந்துட்டு கத்து கொடுக்குது.
அவன்லாம் கத்து கொடுத்தா சும்மா.
ஆ ஆ
நான் நல்லா போட்டு சாவி எப்படி போடணும்னு நல்லா திரும்பி போடணும். போட்டு நல்லா கத்து தரேன். நீ உட்காரு ஃபர்ஸ்ட்.
சரி ஓகே. சாவி எங்க இருக்கு?
சாவி வச்சிருக்கேன்.
இதோ இருக்கா?
ஆ
ம் போட்டேன்.
போட்டியா? காலை தூக்கி போடு.
ம் தள்ளு. உன் மேல தூக்கி போட்டு போடுறத. ஏன் இப்படி தள்ளுவா?
அட அட நீ போடா.
இங்க என்ன மயத்து போற? இங்க பாரு வண்டி கத்து கொடுக்குது.
ஐயோ நான் நான் சரி நீ போடு போடு. ஓ அதுக்குதான் நான் பிடிக்கிறேங்கிறேன்.
ஐயோ எட்ட மாட்டேன். நீ ஒண்ணும் பிடிக்க வேணாம். ஏ காலை தூக்கி போ.
நீ நீ காலை தூக்கு, நான் காலை தூக்கு.
நீ என்ன சொல்ல? டிஷர்ட் தான் எடுத்துட்டு வர சொல்லணும். சாக்ஸ் டிஷர்ட்டா இப்படிதான் எப்படி தூக்கி போட்டு
நீ திடீர்னு வண்டி ஓட்டி பார்க்கணும் எப்படி ஆசை? ஏற்கனவே நாலு பேர் கத்து கொடுத்தானா, நாற்பது பேர் வந்தாலும் என்ன மாதிரிலாம் முடியாது. நான்லாம்
தள் தள் தள். இப்ப பாரு.
உழுந்துடாத உழுந்துடாத.
ம்
இரு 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 இரு, நான் எப்படி போடுறேன்னு சொல்லித்தரேன் சாவியை. இங்க பாரு, இப்படி போடு.
ம்
ஆ இப்ப போடு புதுசா. குரு ஸ்டார்ட் பண்ணிடாதான் நான் அழகா கத்து தரேன்.
ஆ நல்லா போட்டுல சாவிய.
ஆ நல்லா தான் போட்டிருக்கேன்.
ஏ ஏடா கூடமா போட்டு. ஆ ஓகே.
செல்ஃப் ஸ்டார்ட் தான்.
ஆ ஓகே.
ஆ இரு இரு, அட இரு.
ஸ்டாண்டர்டு நிமித்து. என்ன பிடிக்கிறதுலே இருறா. வண்டியை பிடிச்சி கத்துறேன். என்ன பிடிக்கிறதுலே.
எனக்கு வண்டி முக்கியம் இல்ல, நீ தான் முக்கியம் எனக்கு.
ஆ ஆ ஏ நல்லா நிமித்துடா. ஐயோ
வாடா போடான்னு சொல்லாத, மாமான்னு சொல்லு. நாலு பேர் பாக்குறவங்க என்ன?
ஏய் எனக்கு கடுப்பு மயிர் ஏத்தாத. வெயில் வேற காயுது, சுர்றன்னு ஏறுது.
இரு, நானும் பின்னாடி உக்காந்துக்கிட்டா
நீ வேற கடுப்பு மயிர் ஏத்திட்டு.
இன்னும் கொஞ்சம் நேரம் போயிடலாமா?
ஏய் நீ வேற நீ வந்து கத்தடா வாடா. ஏன் வேலைக்கு ஆக மாட்டா.
இரு,
ஒரு மயத்துக்கு ஒண்ணுத்துக்கும் புரோஜனம் அழி போன இதுவு.
நீ இப்பதானே வந்திருக்க, என் வேலை எப்படி இருக்கணும்னு நீ பாரு. நான் வண்டி ஏற்கனவே பல பேருக்கு கத்து கொடுத்துருக்கேன். நீ ஆ பாரு, ஸ்டாண்ட் எடுக்க மாட்டியா?
வருவான்னு கேக்குறான் பாரு. வருவா வாடா வாடா.
இங்க பாரு, இப்படி ஆ இப்படி பிடிச்சுக்கோ கையை நல்லா. எப்படி பிடிச்சிருக்க? நல்லா அப்படி. ஆ நல்லா பிடி, அப்படி பிடி.
நீ மேலே சாயாத, கொஞ்சம் இல்ல.
இந்த இந்த கையை இப்படி பிடி.
ஐயே
இரு, நானும் உட்காந்து பாக்குறேன். அப்பா ஆ ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண, இது பண்ணிடாதா. இரு இரு வர இரு. ஸ்டாண்ட் ஸ்டாண்ட்.
ஸ்டாண்ட் எடுத்தா தானே ஓட்ட முடியும்.
நீ என்ன பண்ற நீ? இன்னும் கொஞ்சம் இழுத்து சோர்வு இடிக்குது பாருங்க. ஆ என்ன கரெக்டா இருக்குது?
இடுக்கல எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
அந்த சைடு பாரு, இங்க பாரு, இதை கொஞ்சம் நல்லா தூக்கு.
எல்லா சைடும் கரெக்டாக தான் இருக்குது. ஏ தூக்குறதெல்லாம் போதும் வா. நீ தூக்குறதுலே இருப்ப எப்ப பார்த்தாலும். தூக்கு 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 தூக்குன்னு பாக்கிறதுக்கு தூக்க சொல்ற எப்ப பார்த்தாலும்.
இங்க பாரு, இந்த கால் வந்து இந்த கால் பட்டுருச்சுன்னா வெந்துரும் இந்த ஹீட்டு. நீ இப்படி வச்சிருக்கிற.
ஸோ ஸ்டாண்டை தூக்கி விடு.
ஐயோ கடவுளே. இங்க பாரு, பப்பர பப்பன்னு இந்த முடியை இப்படி விரிச்சு போட்டா வருவாங்க. வண்டி கத்துக்கிறேன்னு நல்லா அள்ளி கட்டு. இதை மட்டும் தூக்கி சொருவுற, அதையும் தூக்கி சொருவா. சொரு வேண்டியதெல்லாம் சொருவ மாட்டேன் ஒழுங்கா.
ஸோ உன் தொல்லை தாங்க முடியல.
சரி நல்லா வெய்ய வேற நிழலுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். நீ வண்டி கத்துக்க உனக்கு கொடுத்த பாரு, பத்து பேருக்கு நான் கத்து கொடுத்துருப்பேன் நாட்டுக்கு.
பஸ்ல நிமித்து
உனக்கு ஒரு ஆளுக்கு நான் நல்லா தான் போடுவேன் சாவி, நீ ஒழுங்கா போடு.
நீ மயிறு மாதிரி சாவி போட்டு வச்சிருக்க, ஆஃப் பண்ணி வச்சிருக்க சாவி போட்டு. நீ போட்டு கிழிச்ச ஒன்னுத்துக்கு பிரயோஜனம் இல்லை.
அன்னைக்கு கத்து கொடுத்தா தெண்டமா இருந்துட்டு அன்னைக்கும் கத்துக்கல.
ஐயோ நிமித்தே நிமித்து ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்டு ஆ ஸ்டாண்டர்டு ஆ ஓகே பாப்பா.
ஆஹ் நிமித்தியாச்சு.
ஏ உடா, ஏன் போட்டு சாய்க்கிற லூசு?
அந்த காலை குடு, பேலன்ஸ் பண்ணி சிக்கின.
ஏ உட,
ஐயோ நீ விட்டுறா, ஐயோ.
உய மாட்டான் உய மாட்டான்.
ஆ விட்டுற விட்டுறா விட்டுறா, ஒண்ணுமில்லையா?
கையெடு கையெடு கை கையெடு கை கையெடு கையெடு.
விட்டுற வா, விட்டுட்டேன் விட்டுட்டான்.
ஏன் போக மாட்டேங்குது வண்டி? வண்டி என்ன அவுற மாட்டேங்குது?
ஆ வண்டியை எப்படி நவுறும்? கிழிச்ச விட்டாதான் நவுறும்.
கீர் போடணுமா?
ஆ காலை தூக்கி வை, அந்த காலை தூக்கி இங்க வை.
ஆ ஆ
ஒரு மீதி லைட்டா ஒரு டச் பண்ணு, லைட்டா.
இப்படியா?
ஆ அது பிடிச்சிட்டு பத்தியா?
இது
அதை அதை
ஏய் நீ நல்லா மூஞ்சி முகரையும் பாரு. வந்து சரி போல.
நீ அதை நல்லா டச் பண்ணி இதை விடணும், லேசா விடணும். நீ டடுக்குன்னு விட்டா படுக்குன்னு தான் போவான்.
டேய் வாடா நீ வாடா. இவன் ஒண்ணுத்துக்கு வேலைக்கு ஆக மாட்டான், அழுகி போனவன்.
ஆஹ் அவன் நல்ல வேலைக்காரன், நீ அவனை கூப்பிடு. என்ன வரல அந்த ஊர்ல எவனும் வேலைக்காரன் கிடையாது.
ஏய் உனக்கு எதுவுமே கிடையாது, எல்லாம் செத்து போச்சு உனக்கு. போ போல சாமா.
செத்து போச்சா? ஏன்னா அன்னைக்கு அப்படிதான் செத்து போச்சுங்கிற. அவனுக்குலாம் அப்படியே உயிர் அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஒரு மயிர்த்து போச்சு. ஆமா ஏ வாடா நீ, நீ தானே எனக்கு ஏத்த ஜோடி, வாடா.
ஆஹ் ஆமா ஆஹ் ஜோடி.
ஆ ஆ வரியா?
அப்புறம் மாமா நோமான்னு என்கிட்ட வருவா.
வா.
இரு இரு இரு, ஸ்டாண்ட போடு, ஸ்டாண்ட போடா.
ஏ கீழே சாய்க்காத, ஸ்டாண்டு நீ போடு.
ஸ்டாண்டு என்ன இம்மா மேல ஸ்டாண்டு தெரியுது, எங்க உன் காலு தான் தெரியுது.
ஏ என்ன போ, ஏ புடி புடி.
இரு வர ஸ்டாண்ட்
ஏ கீழே கவுத்து விடுற எப்ப நீ? ஏ புடி புடி புடி.
புடிச்சிட்டா.
ஏய் இன்னும் மூஞ்சில குத்துவான் அப்படியே. என்ன இந்த ஸ்டாண்டு போடாம என்ன இது பண்ற நீ போட்டு.
ஆ
ஐயோ அப்பா
இது என்ன, நீ வண்டி ஓட்டதான் வண்டியை எதுக்கு வந்த நீனு?
நல்ல வெயில தள்ளு சார் பஸ்ல வண்டி வெயிலா இருக்கு.
ஐயோ
தள்ளு
இரு வர. ம்
வேணேன்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
ஐயோ.